Namakkal மாவட்டம் பரமத்தி வேலூரை அடுத்த பொத்தனூரில் காவிரி ஆற்றில் குளிக்க சென்ற ஆறு பேர் நீரில் மூழ்கி நேற்று உயிரிழந்தனர். ஐந்து பேரின் உடல்கள் நேற்று மீட்கப்பட்ட நிலையில் ஹர்சிகா என்ற சிறுமியின் உடல் தற்பொழுது மீட்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களுடன் எம்முடைய செய்தியாளர் ரவி உள்ளார். அவரிடம் பேசலாம். ரவி, இந்த சம்பவம் எப்பொழுது நடைபெற்றது? மீட்பு நடவடிக்கைகள் எந்த அளவிற்கு நடைபெற்று வருகின்றன? இது குறித்த விவரங்கள் என்ன?
நிச்சயமாக நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் அடுத்துள்ள பொத்தனூர் பகுதி. இந்த பகுதியில் வந்து சரவணன் என்கிறவர் புகைப்பட கலைஞராக இருக்கிறார். அவர் வந்து நேற்று காலை பத்து மணி அளவில் காலை சிற்றுண்டியுடன் தன் குடும்பத்தினருடன் சேர்ந்த மனைவி மற்றும் மகன்கள் தீபகேஷ் மற்றும் சாரகேஷ் மற்றும் அவருடைய உறவினர் கார்த்திக் என்பவர் சேலத்தில் இருக்க அவருடைய மனைவி தேவி, அவருடைய மகள் ஹர்ஷிகா ஆகியோர் வந்து நேற்று காலை அங்கு சென்று குளித்துக்கிறதுக்காக இருந்தனர். இந்த நிலையில் அவர்கள் அந்த பகுதியில் வந்து பள்ளமாக இருக்க பகுதியில் வந்து குளித்துக் கொண்டிருக்கும் போது அந்த மணல் சுழற்றில் அடித்து செல்லப்பட்டு சரவணன் உள்ளிட்ட அனைவருமே இறந்த நிலையில் ஹர்ஷிகா உடல் மட்டும் மீட்கப்படாது இருந்தது. நேற்று மாலை வரை மீதியுள்ள ஐந்து பேரின் உடல் மீட்கப்பட்டு பரமத்திவேலூரில் உள்ள அரசு பிணவரையில் வைக்கப்பட்டிருக்கிறது. பிணவரையில் தற்போது அந்த ஹர்ஷிகாவின் உடல் இன்று காலை தீயணைப்பு மற்றும் தீயணைப்பு மீட்பு படையினை சேர்ந்த பதினஞ்சு பேர் கொண்ட குழுவினர் இரண்டு பிரிவுகளில் பிரிந்து பரமத்திவேலூர் மற்றும் பொத்தனூர் ஆகிய பகுதிகளில் அந்த ஆற்று பகுதியில் இரண்டு படகுகளில் தேடுதல் வேட்டையில் செய்தனர். இந்த தேடுதல் பணியில் வரை தற்போது வரை கிடைக்காத நிலையில் தற்போது அதாவது அனிச்சம்பாலா என்ற ஆற்று பகுதியில் ஹர்ஷியா உடல் மீட்கப்பட்டுள்ளது. இப்போது மீட்கப்பட்டுள்ள உடல் வந்து பரமத்திவேலூருடைய அரசு மருத்துவமனையில் கொண்டு வரப்பட்டு இருக்கிறது. மேலும் வந்து இந்த பகுதியில் வந்து பாதுகாப்பு சரியாக இல்லை, அதாவது பொதுப்பணித்துறை வந்து நிர்வாகம் வந்து சரியாக இல்லாத காரணத்தாலும் இந்த அருகில் உள்ள கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழ்நாடு காகித ஆலையில் உள்ள தேவைகளுக்காக குடிநீர் எடுத்து செல்வதற்காக பெரிய பள்ளம் தோன்றிய காரணத்தினால் அந்த பள்ளத்தில் இறந்தவர்கள் வந்து சென்றதனாலேயே வந்து அந்த தண்ணி ஆழமாக இருந்தனாலேயே இறந்ததா என்று பொதுமக்களும் சமூக ஆர்வலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
மேலும் இதுபோன்ற அசம்பாவிதங்கள் ஏதும் நடைபெறாமல் இருக்க அந்த பகுதியில் எந்த மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன?
ஆஹ் குறிப்பாக இதுவரையிலும் அந்த பகுதியில் வந்து பொதுப்பணித்துறை எந்த பாதுகாப்பும் செய்யப்படவில்லை. குளிக்க செல்ல வேண்டாம் என்ற விவரங்களுடன் இருந்த நிலையில் அதிகமான தண்ணி நீர் போக்குவரத்து சென்ற நிலையில் கூட இது போன்ற சம்பவம் நடக்கப்படவில்லை என்றும் பொதுப்பணித்துறை கூறுகின்றனர். மேலும் வந்து இந்த பகுதியில் வந்து இது போன்ற அசம்பாவிதம் நடக்காத இருப்பதற்காக தற்போது போலீசார் பாதுகாப்பு பணியிலும் பொதுப்பணித்துறையிலும் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ரவி.